ஒரு நாள் ஒரு பொழுது உன் மடியில் நான் இருந்து திருநாள் காணாமல் செத்தொழிந்து போவேனோ?
ஓஹோ, பாத்தியா லைனை? இந்த லைன் இல்லைன்னு வச்சுக்க வெறும் தண்டவாளம் தான், டொக்கோ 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 டொக்கோன்னு போயினுக்கும்.
ஓ, அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம்.
இப்ப பாரு, பாத்தியா? ட்ரெயின் மியூசிக்கை கூட அப்படியே வைப் வைப் ஆகுதா? புரியுதா? இசைதான் மேட்ரு.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
ஆ, என்னதான் நீ இசை மேட்டரா இருந்தாலும் பாட்டு வரிகள் இல்லைன்னு வச்சுக்க அந்த இசை வந்து ஒரு அழகு பெறாது, முழுமை பெறாது.
அப்படி வரியா?
ஆ
பேக்ரவுண்ட் ஸ்கோரு பேக்ரவுண்ட் ஸ்கோர்னு ஒன்று சொல்லுவாங்க.
ஆ
படத்துக்கு அதுதான் முக்கியம். பாட்டு எப்படினாலும் போட்டுக்கலாம், எப்படினாலும் ஆடிக்கலாம்.
ம்
அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர்ல நீ சொல்ற இந்த வரிகளோ இந்த பாட்டு பாடுறதோ எதுவும் வராது.
ஆ ஓ அப்படியா?
வெறும் மியூசிக் மட்டும் தான் இருக்கும். ம்,
ஆஹா,
சரி, மியூசிக்கே இல்லாம பாட்டு அமையாதுன்றல, மியூசிக்கே இல்லாம ஒரு பாட்டு அமைஞ்சதை சொல்றேன் பாரு நம்ம படத்துல.
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
வானத்தையே எட்டி பிடிப்பேன், பூமியை தான் சுத்தி வருவேன்.
ஓகே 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 ஓகே.
ஓ ஆ
வானத்தையே எட்டி பிடிப்பேன்.
ஆமா.
நீ இப்படி சொல்லிட்டு போக வேண்டியதானே? வானத்தையே எட்டி பிடிப்பேன் இப்படி சொல்லும் போதுதான் அந்த உணர்வு உனக்கு கடத்தப்படுது. வானத்தையே எட்டி பிடித்தேன், என்ன உணர்வு இருக்குது அதுல?
எந்த பால் போட்டாலும் கோல் போட்டுறானே.
இசைக்கு தான் உணர்வு இருக்குது, புரியுதா? வானத்தையே எட்டி பிடிப்பேன் அப்படின்னு நீ சொல்ற வேண்டியதானே? ஆனா வானத்தையே எட்டி பூ அப்படிதான் உள்ள இறங்கும் அது, அப்பதான் இழுக்கும். புரியுதா?
ஓஹோ.
சரி இருக்கட்டும் இதெல்லாம். அப்ப எதுக்கு ராயல்ட்டின்னு இப்போ இளையராஜா சமீபத்துல இளையராஜா வைரமுத்து பிரச்சனை போயிட்டு இருக்கு. எல்லாரும் தான் சேர்ந்து ஒரு மியூசிக்கை உருவாக்குறாங்க, பாட்டை உருவாக்குறாங்க. அப்படின்னு சொல்ல ஒரு ப ஒரு ஆள் மட்டும் ராயல்ட்டி கேட்கறாங்க, இது என்ன நியாயம்?
ஆ ஆ
இப்ப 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 நீ என்ன பண்ண போற?
இது சொல்லு, பதில் சொல்லு. இது எப்படி
அப்படியா? அப்படியா?
அப்பா யோசிக்கிறான்ப்பா, யோசிக்கிறான்.
கரெக்டாக?
கரெக்ட் கரெக்டு தான்.
ம்
இப்போ நீங்க சொல்றீங்கல்ல வரிகள், பாட்டு பாடினவரு, இது எதுவுமே இல்லாம ஒரு படத்துல அந்த வெறும் அம்மிங்க வச்சே சொல்லியிருப்பாரு. அந்த படம் முழுக்க காவியமா அமைச்சிருக்கும். சொல்லட்டுமா?
என்ன படம்?
பேக்ரவுண்ட் ஸ்கோர்னு ஒரு சினிமாவில முக்கியமான ஒரு இடம் ஒண்ணு இருக்குது. அது என்னன்னா அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர் தான் அந்த சீனையே வந்து அந்த உணர்வை பயங்கரமா கடத்துவாங்க.
ம்
முள்ளும் மலரும் கிளைமேக்ஸை பார்த்தேன்னா மியூசிக்கான இம்பார்ட்டன்ட் என்னன்னு தெரியும். அதில் நீங்க சொல்ற வரிகளோ இல்லை வேற எதுவோ எதுவுமே இருக்காது, வெறும் அம்மிங்க வச்சு சொல்லியிருப்பாங்க.
கண்ணே கலைமானே அந்த ஒரு பீட்டை மட்டும் வச்சு அந்த கிளைமேக்ஸ், அதாவது மூன்றாம் பேரை கிளைமேக்ஸ் முடிச்சிருப்பாங்க, கண்ணுல தண்ணியே வரும். அந்த மாதிரி ரகுமான் பாம்பே படத்துல ஒரு மியூசிக் ஒன்று இருக்கும். இதெல்லாம் போய் பார்த்தேன்னா மியூசிக்கோட இம்பார்ட்டன்ட் நானும் உனக்கு புரியும்.
அப்படியா? இப்ப நான் கவிதை பத்தி சொல்றேன். மியூசிக் சரி, ஒரு கவிதை சொல்றேன். இப்போ ஒரு பொய்யாவது சொல் கண்ணே உன் காதல நான் தான் என்று. பாத்தியா, ஒரு லவ்வர் கிட்ட ஒரு பொய்யாவது சொல் கண்ணேன்றான். எப்படி வந்து அது ஹார்ட்ல வந்து டச் ஆகுது. அதை விடு, கவிஞரோட திறமையை வந்து நீங்க ஏளனமா சொல்றீங்க. நான் முத்துக்குமாரு, நீயும் தான் நானும் தான் டெய்லியும் வந்து கதவை திறக்கிறோம், கதவை மூடுறோம், போறோம் வர்றோம்னு. அந்த கதவை வச்சு நம்ம எப்ப கவிதை எழுதி இருக்குமா? அவ்வளவு அழகா ஒரு பாதி கதவு நீ அடி, மறுபாதி கதவு நான் அடி, பார்த்து கொண்டே நின்றிருந்தோம், சேர்த்து வைக்க காத்திருந்தோம். இந்த வரிகள் இல்லைன்னா அந்த பாட்டு ஹிட்டா இருக்குமா? இன்னொன்னு சொல்றேன் கேளு. தாமரை அழகா வந்து எழுதுவாங்க பாட்டை. தாஜ்மஹால் வாங்கலாம், ஷாஜகானாய் ஆகலாம், ஏற்கவில்லை நான் அதை, உனக்கு முன்பு வாழ்வதை, உனக்கு பின்பு வாழ்வதை, மன்னிக்கவும். இந்த மாதிரி வரிகள் அமையலன்னா அந்த பாட்டுல ஹிட்டா இருக்குமா?
பின்றால நிறைய போடுறான்டா.
இவன் என்கிட்ட சொல்லியிருந்தல்ல, இப்ப பாரு, பாங்க பாப்பா
டேய் டேய் அவனை எதுக்கு கூப்பிடுறா?
உட்காருப்பாங்க. இவன் என்கிட்ட கவிதை சொல்லியிருந்தல்ல, அவன்கிட்ட சொல்லு.
ஆ
என்கிட்ட கவிதை சொல்லியிருந்தல்லப்பா, அவன்கிட்ட சொல்லு அந்த கவிதையா.
டேய் அவனுக்கு எப்படிடா சொன்னா கவிதை புரியும்?
அப்படி இல்ல, இப்ப பாரு,
நோ, இந்த பாட்டு வேற மாதிரி இருக்குண்ணா. நோ, மஜாவா இருக்கு அந்த பேண்ட் பாட்டு சரியா இருக்குண்ணா. நோ, அந்த மாதிரி இருக்கு.
பார்த்தல போட்ட உடனே எப்படி சொல்றான் பாரு பையன். இதுதான் இசை. இசை தான் உடனே போய் உணர்வுபூர்வமா கடத்தும்.
சரிப்பா, நீ சொல்ற விஷயத்துக்கே வர்றேன். இசை உணர்வுபூர்வமா கடத்துன்னு வச்சுக்க. அப்ப கண்ணதாசன் வரிகள் எதுக்கு, வைரமுத்து வரிகள் எதுக்கு, பா விஜய் வரிகள் எதுக்கு, நா முத்துக்குமார் வரிகள் எதுக்கு? எதுக்கு அப்ப கவிஞர்கள்லாம் நீங்க பாட்டு போட்டு போயிடுங்க, மியூசிக் போட்டுக்கிட்டு.
ஐயோ, நான் சொல்றதே உனக்கு புரியலையா? இவங்க எல்லாம் வானா வரிகளே தேவையில்ல, வெறும் மியூசிக் மட்டும் அப்படி சொல்லல. இசைக்கு பாடல் வந்து அழகு சேர்க்கும். இப்போ தாமரை மலரில் மலர் ஒன்று வைத்து அப்படின்னா அது வந்து ஒரு உணர்வுபூர்வமா இருக்காது. தாமரை மலரில் மலர் ஒன்று வை அப்படின்னா அது உள்ள இறங்கும், அந்த உணர்வை அப்படி நம்மளுக்கு இறக்கும். அதனாலதான் இசை. இசை மூலியமா நீ சொன்னியானா இன்னும் அழகா இருக்கும் அப்படின்றதான் எங்களுடைய கருத்து.
சூப்பர்.